ed வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியின் ஒரு கைப்பாவை ஆக்கிவிட்டது. நானூற்றி ஐம்பது ரூபா ஐநூறுரூவா கணக்கில் வச்சுட்டு இருக்கக்கூடிய ரெண்டு விவசாயிகள், அவங்க கிட்ட இருக்கிற ஒரே ப்ராப்பர்ட்டி ஆறு புள்ளி அஞ்சு ஏக்கர் நிலம் தான். அவங்களுக்கு வந்துட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பி நீங்க வந்துட்டு ஆஜராகுங்கன்னு சொல்லிட்டு சாதிப்பரில் நோட்டீஸ் அனுப்பி சம்மன் பண்றீங்க அப்படின்னம்னா இது எவ்வாறு நடைபெற முடியும்? ஒரு ப்ரெஷர் டாக்டிக்ஸுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு துறையா ed. சாதியன்கள் நிறைந்த ஒரு கட்சி தான் பாஜக அப்படின்றதுக்கு இது ஒரு அத்தாட்சி. தமிழ்நாட்டினுடைய சேலம் மாவட்டத்தை சேர்ந்த ரெண்டு விவசாயிகள் சட்டத்திற்கு புறம்பாக வெளிநாடுகளுக்கு பணம் அனுப்பி அதன் மூலம் அதை அங்கே முதலீடு செய்து அதிலிருந்து வந்த பணத்தை இங்கே கொண்டு வந்து ஆறாயிரம் ஏக்கர் நிலத்தை வாங்கினாங்க. காட்டு ed பொறுப்பேற்றுக் கொண்டு தவறு நடந்து விட்டது, நாங்கள் வருந்துகிறோம்னு சொல்லிட்டு பப்ளிக்கா ஒரு நோட்டீஸை கொடுக்கணும். நான் என்னை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா பார்ட்டின்றதெல்லாம் சும்மா பேச்சு, அது பிராமண ஜனதா பார்ட்டி. கொடுத்துட்டு நீங்க பேசுறீங்கன்னா பரவாயில்லையே, கொடுக்காமலே துணை நிற்பேன்னா என்னது? அப்போ இது வாயால வடை சுடுறது அப்படின்றது தமிழ்நாட்டுக்குன்னா தெரியும், இங்கே தானே வடை சுடுற மாநிலம் அது. இருபத்தஞ்சு லட்சம் கோடி பத்து ஆண்டுகள் நீ தள்ளுபடி பண்ணியிருக்க, இந்த தமிழ்நாட்டுக்காக எவ்வளோ கொடுத்துருக்குற?
ரைட் ஆஃப் பண்ணிட்டாங்க.
அங்கே ரைட் ஆஃப், இங்கே தமிழ்நாட்டே ரைட் ஆஃப். குஜராத்தையாவது பரவாயில்ல, நிதி கொடுத்து ஏமாத்துறீங்க, தமிழ்நாட்டு நிதியை கொடுக்காத வார்த்தையால் ஏமாத்துற பார்க்குறீங்க. தமிழ்நாட்டை வந்துட்டு அப்படியே சும்மா அப்படியே இனிமையாக பேசி கழுத்தறுத்துடலாம்னு நினைக்காதீங்க. எங்களுக்கு தான் தெரியாது. பேரிடர் ஆச்சு, உங்களை நான் காப்பாற்ற வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கேட்குற ஸ்டாலின் என் குடும்பமா தரமாட்டாது, பேரிடரே இல்லைன்னு சொல்லக்கூடிய நிர்மலா வந்துட்டு அமைச்சராக வச்சுட்டு இருக்கிற நீ என் குடும்பமா? மோடிஜி காது குத்தாதீங்க ஜி, ஆல்ரெடி காது is well board, நீங்க புதுசா வந்துட்டு போர் போடாதீங்க. நீங்க வந்துட்டு இந்த இவிஎம் வச்சு திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு நீங்க ஆட்சியில் நீடிக்கிறீங்க, அதை உடைக்கிறதுக்காகவும் தமிழ்நாடு புறப்பட்டுடுச்சு, நீங்க இந்தியாவே புறப்பட்டுடுச்சு. அதனால உங்களுடைய கடைசி காலத்துக்கு நோக்கி நீங்க போங்க, நாங்க ஒரு புதிய எதிர்காலத்துக்காக நாங்க போறோம்.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மதிப்பிற்குரிய திரு ayyanathan அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கு.
சாதி பெயரில் சம்மன் அனுப்பிய அமலாக்கத்துறை விவகாரத்தில் வந்து மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் உடனடியாக பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என ஐஆர்எஸ் அதிகாரி ஒருத்தர் வந்து கடிதம் எழுதியிருக்கிறார். இது மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தி இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு இதற்காக ஒரு அமைச்சர் பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்கின்ற கோரிக்கை, அவர் விலக மாட்டார் என்கின்ற ஒரு நிதர்சனம், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் அந்த அதிகாரி குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கிய விடயத்தை நம்ம எல்லாரும் பார்க்கணும். அது என்ன அப்படின்னம்னா, நான் இத்தனை ஆண்டு காலம் நான் ச சேவையில் இருந்துட்டு நான் ஐஆர்எஸ் அதிகாரி, நான் இந்தியன் ரெவென்யூ சர்வீஸ் ரிட்டையர் ஆயிருக்கேன். ஒருபோதும் நாங்கள் வந்துட்டு ஒருவருடைய பெயர், முகவரி என்பதை தவிர சாதியை நாங்கள் குறிப்பிட்டு ஒரு சம்மனை அனுப்புனதே இல்லை இது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இழுக்கு அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கார். இதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய விடயம். அப்போது என்ன அர்த்தம் அப்படின்னம்னா, ed வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியின் modi அரசின் ஒரு கைப்பாவை ஆக்கிவிட்டது. கையில் பாவைனா பொம்மை, க அவங்க நினச்சா இப்படியும் காட்டலாம் இப்படியும் காட்டலாம், கீ கொடுத்தா அது வந்துட்டு இயங்கும் அப்படின்ற ஒரு நிலைக்கு போயிடுச்சு அப்படின்ற ஒரு அவலம் தான் அவருடைய கடிதத்திலிருந்து வெளிப்பட்டிருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம். அண்ணாமலை சொல்கிறார், அங்கே அங்கிட் திவாரி அப்படின்ற ஒரு அங்கே திண்டுக்கல்ல இருந்தக்கூடிய ஒரு மருத்துவர்கிட்ட பேரம் பேசி லஞ்சம் வாங்கின அந்த அங்கிட் திவாரி என்கின்ற என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டினுடைய ஒரு அஃபிஷியல் இருபது லட்சம் கையும் களவுமா ஊழல் லஞ்ச பணத்தை பெறும்போது சிக்கி அந்த பற்றி சொல்லும்போது தமிழ்நாடு காவல் தமிழ்நாடு காவல்துறையில் தமிழ்நாடு அரசினுடைய directorate of vigilance and anti corruption ஊழல் தடுப்பு துறையால் அவர் வந்து கைது செய்யப்படுகிறார்.
தமிழ்நாடு காவல்துறை கைது செஞ்சாங்க.
கைது செய்யப்பட்டதை சரி என்கின்றார் அண்ணாமலை. சரின்றவர் இந்த ஒரு அதிகாரியை வைத்து வைத்து நீங்கள் அந்த துறையையே தவறாக மதிப்பிட்டு விடக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னார். இப்பொழுது திரு அண்ணாமலை அவர்களை பார்த்து நான் கேட்கின்றேன், இதற்கு என்ன சொல்கிறீர்கள்? அந்த துறையை அந்த ஒரு நபரை வைத்து மதிப்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்களே, இப்போ அதே துறை ரெண்டு விவசாயிகள் அவர்களுடைய பெயரில் எப்பொழுதும் ஒருபோதும் அவர்கள் சாதியை குறிப்பிட்டு எங்கேயும் பதிவு செய்யவில்லை. அப்படி என்றால் அந்த சாதியை குறிப்பிட்டு அவர்களுக்கு சம்மன் எவ்வாறு அனுப்பப்பட்டது? ஒன்று, இதற்கு பூர்வாங்க விசாரணை நடத்தப்பட்டிருந்தால் அவங்களுடைய கணக்கில் இருந்ததில் எல்லாத்தையும் பண்ணணும். என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்படின்றது என்னன்னா, empowered to take a cognizance of cases that involves money laundering. பண பரிவர்த்தனை, சட்டத்திற்கு புறம்பான பண பரிவர்த்தனை தொடர்பான எந்த ஒரு விடயத்தையும் தன்னிச்சையாக எடுத்துக்கொண்டு விசாரணை நடத்தக்கூடிய அதிகாரம் பெற்றது தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். அப்போ அவங்க போயிட்டு விசாரணை எதுவும் நடத்தாமல் நானூற்றி ஐம்பது ரூபா ஐநூறுரூவா கணக்கில் வச்சுட்டு இருக்கக்கூடிய ரெண்டு விவசாயிகள், அவங்க கிட்ட இருக்கிற ஒரே ப்ராப்பர்ட்டி ஆறு புள்ளி அஞ்சு ஏக்கர் நிலம்தான். அவங்களுக்கு வந்துட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பி நீங்கள் வந்துட்டு சம்மன் ஆஜராகுங்கன்னு சொல்லிட்டு சாதிப்பரில் நோட்டீஸ் அனுப்பி சம்மன் பண்ணுறீங்க அப்படின்னோம்னா இது எவ்வாறு நடைபெற முடியும்? இந்த கேள்வியை தான் நம்ம கேட்குறோம். சி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆகட்டும், இன்கம் டேக்ஸ் ஆகட்டும், டைரக்டரேட் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் ஆகட்டும், இல்லை சிபிஐ ஆகட்டும், இல்லை மத்திய அரசினுடைய எந்த புலனாய்வு அமைப்பாக இருந்தாலும் சரி, அவை யாவும் இந்திய ஒன்றிய அரசு என்கின்ற ஒரு மதச்சார்பற்ற ஒரு அரசின் அங்கங்கள். அவங்களுக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது, ஒரு புடலங்கையும் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் சட்டத்திற்கு புறம்பான பண பரிவர்த்தனை நடந்திருக்கிறதா என்பதை கண்டுபிடித்து அதன் அடிப்படையில் விசாரணைக்கு அழைக்க வேண்டும்.
ஸோ அதான் அவங்களோட டியூட்டி.
இப்போ பொன்முடியை நீங்கள் அடைச்சிங்க, ஏன்னா வெளிநாட்டுக்கு அவங்க பணம் முதலீடு செஞ்சதுன்னு தெரியும். அதிலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த ப்ரொசீட்ஸ், அது ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் என்று சொல்லி அதுக்கு வந்துட்டீங்க. நீங்கள் அவரை கூப்பிட்டீங்க, விசாரணை நடத்துறீங்க, அவருடைய பிள்ளையை கூப்பிட்டு விசாரணை நடத்துறீங்க. இது எல்லாம் வந்துட்டு இந்த நாட்டில் யாரும் கேள்வி கேட்கல. ஏன் கேட்கல அப்படின்னோம்னா, you have all the authority to do because you are in charge of preventing money laundering.
By an act. அப்போ நீங்கள் சட்டத்திற்கு பூர்வமாக சட்டப்பூர்வமாக செயல்பட்டுருக்கீங்க. இந்த இடத்துல எங்கே சட்டம் வருது? அப்போ இந்த துறை கைப்பாவை ஆக்கி செயல்பட்டு செயல்படுகிறது என்பதனை அண்ணாமலை ஒப்புக்கொள்கிறாரா? இந்த நாட்டுக்கு தெரியும். ஆனால் யா யாரால் அவர் இயக்கப்பட்டார்? அவர் ஒன்றும் அமித்ஷாவால் இயக்கப்படல. அங்கே இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்த குணசேகரன் என்பவர் இவங்க அந்த நிலத்தை அவர்கிட்ட கொடுக்கலன்றதுனால அந்த இதில் வந்துட்டு இவங்க மேலே எத்தனையோ விதத்தில் ப்ரெஷர் கொடுத்துருக்கிறாரு. ஒரு ப்ரெஷரை இதையும் பயன்படுத்தியிருக்கிறார் அப்படின்னம்னா ஒரு ப்ரெஷர் டாக்டிக்ஸுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு துறையாக ed.
ஏன்னா உச்சபட்ச அதிகாரம் பெற்ற ஒரு துறையா இருக்கு இடி.
இது அவமான ஆ இது அவமானகரமான ஒரு விடயம் இல்லையா? அந்த துறைக்கு மட்டும் இல்லை, இது இந்த நாட்டுக்கே சொல்ல வரேன். நம்மளுக்கு தேவை ஊழல் ஒழியணுப்பா. நீங்கள் இதே ed வந்துட்டு மணல் கொள்ளையை பற்றி பண்ணிச்சு, அதை அப்ரிஷியேட் பண்ணி நம்மளாம் பேசணும். தயவு செஞ்சு எல்லா உண்மையும் வெளில கொண்டு வாங்க. ஏன்னா இவங்க காட்டுற ரெவன்யூ வேற, இவங்க அடிக்கிற கொள்ளை வேற, இதை எடுத்து அதை எக்ஸ்போஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் ஆறுகள் செத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பேசணும்.
அதுக்கெல்லாம் மக்கள் ஆதரவும் இருந்துச்சு.
மக்கள் ஆதரவு முழுமையாக இருக்குங்கய்யா. என்னைக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆதரவும் இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வாங்குற சம்பளத்துக்கும் அதிகாரத்துக்கும் அடிமையாக இருந்து செயல்படுறீங்க அப்படின்றது தெரியுதா இல்லையா? கையால் எழுதி அந்த சம்மனை நீங்கள் அனுப்பியிருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு கொஞ்சமாவது ஏதாவது உறுத்தலையா, எப்படி இதை போடுறோம் அப்படின்ட்டு? சி கண்ணையன், சி கண்ணன் இப்படி தானே இருக்குது அவங்களுடைய பேர். சி கிருஷ்ணன் அப்படி தானே இருக்குது அவங்களுடைய பேர். அவங்களுடைய பேரில் நீங்கள் எப்படி ஜாதியை சேர்த்தீங்க? சேர்க்கலாமா? அப்படி ஒரு வடமை அவங்களுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நீ சேர்க்கலாம். எந்த ரெவன்யூ ரெக்கார்ட்ஸில் அந்த மாதிரி இருந்துச்சு அவங்களுடைய பேர்? அந்த மாதிரி அவங்க பதிவு பின்ன அப்போ நீ எப்படி செய்கிற?
அவங்க பேருக்கு பின்னாடியும் போடலை.
அப்போ நீங்கள் காட்டுறீங்க. இதுதான் பாரதிய ஜன ஜனதா கட்சியினுடைய டிஎன்ஏ. ஒருத்தனை வந்துட்டு பட்டியலினத்தவனாவோ இல்லை பட்டியலின பழங்குடியாவோ இல்லாட்டி பிற்படுத்தப்பட்டவனாக இருந்தானோ அவன் சாதி பேரை சொல்லி திட்டக்கூடிய சாதியன்கள் நிறைந்த ஒரு கட்சி தான் பாஜக அப்படின்றதுக்கு இது ஒரு அத்தாட்சி, வேற ஒன்றும் இல்லை. இல்லாட்டி இப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து இப்படியான ஒரு சம்மன் அனுப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாரா குணசேகரன்? கேட்குறேன். அவர் சொல்லாத நீங்கள் செஞ்சிருப்பீங்களா? இது சொல்ல சொல்லுங்க. உடனே ஜூனில் நடந்திருக்கு இந்த விடயம். அப்போவே வந்துட்டு அவங்க சார்பாக வந்துட்டு வழக்கறிஞர் போயிருக்காரு, செல்லத்துறைன்னு நினைக்கிறேன், செல்லத்துரை போயிருக்காரு. நான் அவங்க விசாரணையில் அவங்களோட வரணும் போது வரக்கூடாதுன்னு சொல்லி சிறுமைப்படுத்தி திட்டிருக்கிறாங்க. என்ன சிறுமைப்படுத்துறாங்கன்றதை அந்த வழக்கறிஞர் தான் வெளிப்படுத்தணும். இது இன்னும் மோசமான ஒரு இடம். அதுக்கப்புறம் அவர் டிஜிபி அலுவலகத்தில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு, அவ்வளவுதான்.
அவங்க பிரவீனா, வழக்கறிஞர் பிரவீனா.
ஆமாம், இல்லை அதுக்கு முன்னாடி இவங்க போயிட்டு ஒரு அங்கே போன போது செல்லத்துரை பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ண உடனேயே அதுக்கப்புறம் எந்த விதமான அழைப்புமே இல்லை. அதோட அது அப்படியே கல்லில் ஆற்றுல க கிணத்துல கல்லை போட்ட மாதிரி ed சைலண்டாக இருக்குது.
இது என்னது இது?
ஆனால் ஆனால் ed தரப்பில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இவங்க வந்து சட்டவிரோத பண பரிவர்த்தனை வந்து செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறாங்க.
காட்டு, ஏன் மறைக்கிற காட்டு? ரெண்டு விவசாயிகள், தமிழ்நாட்டினுடைய சேலம் மாவட்டத்தை சேர்ந்த ரெண்டு விவசாயிகள் சட்டத்திற்கு புறம்பாக வெளிநாடுகளுக்கு பணம் அனுப்பி அதன் மூலம் அதை அங்கே முதலீடு செய்து அதிலிருந்து வந்த பணத்தை இங்கே கொண்டு வந்து ஆறாயிரம் ஏக்கர் நிலத்தை வாங்கினாங்க. காட்டு, சும்மா சொல்லிடக்கூடாது. உன்னுடைய authority never is for misuse. உன்னுடைய அத்தாரிட்டி எதுக்குன்னா உன்னுடைய இன்வெஸ்டிகேஷன் பர்பஸ்க்காக உனக்கு கொடுத்த அத்தாரிட்டி தானே ஒழிய அந்த அத்தாரிட்டியை வந்துட்டு நீ உன்னுடைய வசதிக்கு செயல்படுவதற்கானதாக ஆகக்கூடாது. It cannot be for your convenience, but for the convenience of your investigation. There is a difference between this. நல்ல ஒரு மூத்த குடிமகன், ஓரளவுக்கு சட்டத்தையும் சட்டத்தை படித்தா உணரக்கூடிய ஒரு பத்திரிகையாளன்.
இதை வேறுபடுத்தி பார்க்கணும்.
நான் கேட்குறேன், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அதிகாரம் உங்களுடைய தன்னிச்சையான செயல்பாட்டிற்கா இல்லை சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு அதிகார வசதியா? அதை சரியா பயன்படுத்தணுன்றதுக்காக தானே. அப்போ என்ன பயன்படுத்திருக்கிறீங்கன்னு எடுத்து மக்கள்கிட்ட சொல்லுங்க. இன்னைக்கு மானம் கப்பல் ஏறுத எடுத்து சொல்லுங்க பார்ப்போம். முடியுமா உங்களால? இல்லை இல்லை. அப்போ நீங்க தவறு செஞ்சீங்க, பொது மன்னிப்பு கேளுங்க. nirmala sitharaman கேட்க மாட்டாங்க. அவங்க இவ்வளோ பெரிய மழை பெஞ்சு இவ்வளோ பெரிய வெள்ளம் போய் இவ்வளோ மக்கள் சேர்த்து இவ்வளோ பேர் இந்த சொத்துக்களெல்லாம் இழந்து நடுத்தருவில் நிற்கிறாங்க, அவங்கள பார்த்து இது ஒன்றும் பேரிடர் இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அவங்க வந்துட்டு புத்திசாலி. அவங்களையெல்லாம் வந்துட்டு ரிசைன் பண்ண சொல்ல கொஞ்சமாவது தன்மானம் சுயமரியாதை இருக்கிறவங்களை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை. அவங்கன்னா லால் பகதூர் சாஸ்திரியா, இல்லை குல்சாரிலால் நந்தாவா, இல்லை சமூக நீதி காவலர் விபி சிங் போன்ற மதிப்புக்குரியவங்களா அவங்களாம்? இப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்கள பார்த்துட்டு ரிசைன் பண்ணா ரிசைன் பண்ணிட்டு போகிறதுக்கு அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. உதச்சி தள்ளணும் ஓட்டு போட்டு அப்படி தான் பண்ண முடியும். அது பண்ண முடியாது நம்ம நாட்டில், ஏன்னா இவிஎம் பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதுதான் விஷயமே. அப்போது ed பொறுப்பேற்றுக்கொண்டு தவறு நடந்து விட்டது, நாங்கள் வருந்துகிறோம்னு சொல்லிட்டு பப்ளிக்காக ஒரு நோட்டீஸை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா தான் you can salvage your respect. உங்களுடைய மரியாதையை நீங்கள் மீட்கொ மீட்டுக்கொள்ள முடியும். ஒரு கடைநிலையில் இருக்கக்கூடிய ஒரு விவசாயி அவன் படுற கஷ்டம் உங்கள் modi அரசுல டபுள் ஆகி போச்சு, புரியுதுங்களா? அவன் வந்துட்டு கிழங்க போட்டுட்டு ரெண்டு முறை வந்துட்டு அறுக்க விடாமல் தடுத்துருக்கிறான் ஒரு நபர். கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னம்னா அப்போ என்ன இது ஒரு சாதிய கட்சியா? உங்கள் கட்சி மேல் சாதிக்காக தான் இயங்குவீங்களா நீங்கள்? அது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் போடும்போது தெரிஞ்சு போச்சு நீங்கள் அவங்களுக்காகத்தான்ட்டு. நான் என்னை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா பார்ட்டின்றதெல்லாம் சும்மா பேச்சு. அது பிராமண ஜனதா பார்ட்டி, அவ்வளோதான். கார்பரேட்டுக்கு வசதியான பிராமண ஜனதா பார்ட்டி, இவ்வளோ தவிர வேறு ஒன்றும் கிடையாது அது. அப்போ சொல்லுங்கள்,
ஆனால் இன்னொரு விஷயம் இதில் குறிப்பிடுறாங்க சார், நிறைய பேர் வந்து ஆன்லைனில் கூட எழுதுறாங்க.
ஏன் அனுமதிக்கிறீங்க?
என்ன அப்படின்னா, அதாவது தமிழ்நாடு அரசினுடைய வனத்துறையே வந்து ஒரு முறை இவங்க காட்டெருமையை வந்து அடித்து இது பண்ணிட்டாங்க, அதனால க அந்த டைம் வந்து இவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பும் போதே அவங்களுடைய சமூக பெயரை குறிப்பிட்டு தான் எழுதியிருக்காங்க. ஸோ அதன் காரணமாக அந்த ஒரு விசாரணை எடுக்கும்போது ஈடிக்கு வரும்போது அதே பேரை வந்து குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிற இதில் ஒரு பதிலாக சொல்கிறாங்க. இது வந்து மலுப்பலா இல்லை இது வேறு எதுவும் திசை திருப்புறாங்களா? இதை எப்படி எடுத்துக்கணும்?
கபடதாரிகள் வேஷம் போடுறாங்க. நீ எதுக்கு அதுக்கு தேவைப்படுது உனக்கு? அது அவங்க அப்பா பேரை போட போகிற, C Kannaiyan, C Krishnan, son of அப்படின்னு போடுற இல்லையா? ஜாதி பேர் உனக்கு எங்கத்துக்கு தேவைப்படுது? அட்ரஸ் போடுற, அந்த அட்ரஸில் அதே பேர் கொண்டு இன்னொருத்தர் இருப்பானோ? என்ன காது குத்துறீங்க? இதெல்லாம் சும்மா காட்டெருமை அடிச்சுவிட்டான், காட்டு பண்ணி அடிச்சாதான்னு சொல்லுங்க, காட்டெருமை அடிச்சான்னு வேற சொல்கிறீங்க நீங்கள். அதெல்லாம் முடியிற காரியமா? அப்படி முடிப்பதுன்னா அது தொடர்பான கேஸை ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு போட்டிருக்கணும். ஏதோ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இந்த மாதிரி தான் சொன்னால் அப்படி அந்த நோட்டீஸை காட்டுங்க. இப்போ எல்லோரும் இந்த கவரை காட்டுறாங்களே, அப்புறம் நீங்கள் காட்டுங்க பார்ப்போம். நம்ம ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஒன்றும் யோக்கியமான ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா எனக்கு அவ்வளோ விவரங்கள் தெரியும். புரியுதுங்களா? நமக்கு தெரிஞ்சா வீரப்பன் கடத்தினார், வீரப்பன் கடத்தினார், வீரப்பன் யார் கடத்தினார்? இவங்களுடைய சப்போர்ட் நான் இல்லாமல் ஆனால் நம்மளுக்கு தெரியும். நம்ம உண்மையே பேசி பழக்கப்பட்டவங்க. ஸோ நம்மளுக்கு தெரியும். அதனால் இவங்களை பற்றி ஒன்றும் நம்ம ஒன்றும் புதுசாக சான்றிதழெல்லாம் கொடுக்க வேணாம். விவசாயி தன்னுடைய விளைநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த பயிர்கள் அழியும் போது அவனுக்கு ஒரு கோபம் வரும் தான் செய்யும். அவன் பல இடங்களில் மயில்களை கொண்டிருக்கான் விஷம் வச்சு, அந்த மாதிரி காட்டு பன்றிகளை விஷம் வச்சு கொண்டு இருக்கிறான். அப்புறம் மின்சார வேலிகளை அமைச்சு யானைகளுடைய பரிதாபமான மரணத்துக்கெல்லாம் காரணமாக இருக்கிறான். அவன் வயிற்று பொழப்பது, வயிற்றுல அடிக்கிறீங்க, அரசு அடிக்கிறது பத்தாதுன்னு இந்த விலங்கு வேறு வந்து நம்மளை அடிக்குதுன்ற துயரம் அவனுக்கு. இதெல்லாம் நீங்கள் சரி பண்ண மாட்டேங்கிறீங்க. ஆனால் அவனை குற்றவாளின்னு காட்டி பெருசாக வந்துட்டு விலங்குகள் நல வாரியத்தெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுறீங்க. இதெல்லாம் சரி கிடையாது. அடிப்படையில் நீ எப்படி சம்மன் கொடுத்த, இந்த பதிலுக்கு வா. சம்மன் கொடுத்ததனுடைய அடிப்படைக்கு வா, அப்புறம் ஜாதிக்கு வா. அப்போது அடிப்படையில் என்ன அப்படின்னோம்னா, ஒரு சாதிய பார்வையுடைய ஒரு வெறியனுடைய தூண்டுதலின் பேரில் இடி செயல்பட்டிருக்கிறது. இதற்காக அது வருந்த வேண்டும், மன்னிப்பு தெரிவிக்க வேண்டும். அவ்வளவுதான்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் modi அவர்களுடைய மேடையிலே வந்து ஒரு விஷயத்தை வந்து கேட்டார், தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரண நிதியை வந்து நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டார். ஆனால் modi அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு ஏற்கனவே வர வேண்டிய வளர்ச்சி திட்ட பணிகளுக்கான நிதியை வந்து தான் அது குறித்து ஒதுக்கி வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அதே சமயம் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கேட்ட வெள்ள நிவாரண நிதியை மத்திய அரசு வந்து ஒதுக்குமா?
வெள்ள நிவாரண நிதி வந்துட்டு கேட்டதுக்கு ஒரு க குழுவை அனுப்பி வைக்கிறாங்க. அந்த குழு வந்துட்டு இங்கே அசஸ் பண்ணுச்சு. இந்த ரெண்டாவது பேரிடர் அங்கே தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட போது தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி அந்த நாலு மாவட்டங்களில் ஏற்பட்டது வந்துட்டு பதினேழு பதினெட்டுல இன்றைக்கி ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. நேற்று தான் பேசுகிறாரு பிரதமர். அவர்கிட்ட அந்த வெள்ள நிவாரண நிதிங்க வந்து இப்போ வந்து அசஸ் பண்ணிட்டு போனாங்களே மத்திய குழு, அவங்களோட ரிப்போர்ட்டு வரட்டும். அந்த ரிப்போர்ட் வந்துட்ட உடனே நான் உரிய நடவடிக்கை எடுத்து தமிழ்நாட்டினுடைய துயரை துடைப்பேன், நான் முன்னதில் ஆளாக நிற்பேன் அப்படின்னு சொல்கிறாரா?
ஏன் நீங்கள் சொல்லலை? நான் தமிழ்நாட்டுக்கு நிற்பேன், துணை நிற்பேன்னு சொன்னதை வந்துட்டு சென்னையில் ஏற்பட்ட மழை வெள்ள பாதிப்பு போது சொன்ன வார்த்தை தான். அதோட இப்போ வந்துட்டு நான் துணை நிற்பேன்றீங்க, எப்படி நிற்பீங்க? இந்த நானூற்றி ஐம்பது ப்ளஸ் நானூற்றி ஐம்பது கோடி இந்த மழை வரலனாலும் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கி இருப்பீங்க. பேரிடர் நிவாரண நிதின்னு கொடுத்துருப்பீங்க. அது தமிழ்நாடு அரசு எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். வந்துட்டோன்னா அந்த பேரிடருடைய அளவு இந்த அளவுக்கு பெருசாக கடும் பேரிடர்னு ஆகி இவ்வளோ பெரிய அளவுக்கு ஆகி இவ்வளோ மழை வெள்ளம் பாதிப்புக்கு ஏற்பட்டு மக்கள் நடுத்தருவில் எல்லாத்தையும் இழந்து நிற்கும் போது அதற்கு உரிய நிவாரணமாக இருபதனாயிரம் கோடியை கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்துட்டு எடுத்த உடனே ஒரு அஞ்சாயிரம் கோடி கொடுத்துட்டு உறுதியாக நாங்கள் உங்களோட நிற்போம், கவலைப்படாதீங்கன்னு சொன்னால் அதில் அர்த்தம் இருக்குது. பத்து பைசா ஒதுக்கீடு பண்ணலை. ஏற்கனவே இந்த நேஷனல் கலாமிட்டி கண்டின்ஜென்சி ஃபண்டுக்கு கொடுத்த பணத்தை தான் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இந்த ஃப்ளட்டு மிட்டிகேஷன் திட்டங்களுக்காக, தடுப்பு திட்டங்களுக்காக ஐநூற்றி அறுபத்தோரு கோடி ரூபாய் கொடுத்துருக்கீங்க, அவ்வளவுதான். ஆனால் தமிழ்நாடு அரசு இந்த சென்னையில் ஏற்பட்ட அந்த வெள்ளத்துக்காக கொடுக்கப்பட்ட அந்த சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்க கா செங்கல்பட்டு இதுக்கான ஆனது செலவு மட்டுமே ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தாறு கோடி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தானே உங்ககிட்ட இன்னொரு ரெண்டாயிரம் கோடி கே கேட்குறாங்க. ஏன் உடனடியாக கொடுக்கல? கொடுத்துட்டு நீங்கள் பேசுறீங்கன்னா பரவாயில்லையே, கொடுக்காமலே துணை நிற்பேன்னா என்னது? அப்போ இது வாயால் வடை சுடுறது அப்படின்றது தமிழ்நாட்டுக்குன்னு தெரியும். இங்கே தானே வடை சுடுற மாநிலம் அது. நீங்கள் இல்லை நீங்கள் திருநெல்வேலி அல்வாவா அது? என்னது இது? நீங்கள் ஒரு பிரதமர் தானா? ஒரு நேர்மையான நேர்த்தியான மனிதர் தானா? தமிழ்நாட்டுக்கு காங்கிரஸ் ஆட்சியில் கொடுத்ததை விட நாங்கள் சேர்த்து கொடுத்துருக்குறோம் அப்படின்னா நீங்கள் சொல்கிறீங்களே, என்ன அடிப்படையில் சொல்லுங்கள்? தமிழ்நாடு பத்தாயிரம் கோடி வரி வசூல் பண்ணி கொடுத்துச்சு அப்படின்னம்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி தான் நீங்கள் தரீங்க, இருபத்தொம்பது பர்சன்ட் தான் தரீங்க. என்ன அர்த்தம் அதுக்கு? கூடுதலாக கொடுத்தானே எங்கேருந்து கொடுத்தீங்க? நீங்கள் கார்பரேட்டுகளுடைய முதலீட்டுக்காக பல்வேறுபட்ட திட்டங்களை வகுத்து செயல்படுகிறீங்க. இப்போ ஏர்போர்ட்டு திருச்சியில் எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கீங்க, அதை யார்கிட்ட கொடுக்க போகிறீங்க? கடைசியில் அதானிக்கிட்ட கொடுக்க போகிறீங்க. மும்பையில் கொடுத்தா மாதிரி, கொச்சினில் கொடுத்தா மாதிரி இதை கொடுக்க போகிறீங்க. போர்ட்டை டெவலப் பண்ணுறீங்க, யார்கிட்ட கொடுக்க போகிறீங்க? அதானிக்கிட்ட கொடுக்க போகிறீங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவாக இருந்ததுனாலும் டெர்சியரி செக்டார், தேர்டு செக்டார், அதில் எதுவாக இருந்ததுனாலும் இன்றைக்கும் அதானிக்கிட்ட கொடுக்குறீங்க. கம்யூனிகேஷன் அப்படின்னம்னா அம்பானிக்கிட்ட கொடுக்குறீங்க. விமானம் போக்குவரத்து அப்படின்னம்னா டாட்டா கிட்ட கொடுக்குறீங்க, பிர்லா கிட்ட கொடுக்குறீங்க, யார்கிட்டே கொடுக்குறீங்க. இதில் மக்களுக்கும் அந்த நாட்டு மாநில மக்களுக்கும் என்ன நன்மைன்னு சொல்லுங்கள். நீங்கள் சாலை போடுறீங்க, போட்டுட்டு சுங்க வரி வசூல் பண்ணுறது கார்பரேட் கிட்ட கொடுத்துட்றீங்க. அவன் பராமரிக்க எந்த பராமரிப்பு இல்லாத அவன் போடுறான், மீட்டரை போட்டுக்கிட்டே இருக்கிறான். தமிழ்நாட்டில் மட்டும் ஐம்பத்தஞ்சு சுங்கச்சாவடிகள் இருக்குது இல்லையா? இருக்கா இல்லையா? எண்ணிக்கையை விட அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நிதின் கட்கரி கிட்டேயே வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டு சொன்னாங்க. அவ வேலை தான் சொல்லியிருக்கிறாரு. குறைச்சிட்டிங்களா? மூடி இருக்கீங்களா? அப்போ சம்பாதிக்க விட்றீங்க. அப்போ இதை தவிர நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் செஞ்சதா?
ரோடு போட்டு போகிறதுக்கு நாங்கள் பணம் கொடுக்குறோம், அதை வந்துட்டு ஒரு கார்பரேட் வசூல் பண்ணுறான். யாருக்காக இது பண்ணது? கார்பரேட் பணத்தில் ரோடை போட்டு அதில் அவன் சுங்க வரி வசூல் பண்ணான் அப்படின்னோம்னா அது ரைட்டு. அதான் public private mode projects. But எல்லாத்தையுமே மக்கள் பணத்தில் பண்ணி தூக்கி கார்பரேட்ட கொடுக்குற, ஏர்போர்ட்டை தூக்கி கார்பரேட்ட கொடுக்குற, போர்ட்டை தூக்கி கார்பரேட்ட கொடுக்குற, ரோடை தூக்கி கார்பரேட்ட கொடுக்குற, கம்யூனிகேஷன் தூக்கி கார்பரேட்ட கொடுக்குற, எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் மக்களுக்காக தமிழ்நாட்டுக்காக செலவு பண்ணேன்னா தமிழ்நாட்டுக்காக இல்லை, எந்த மாநிலத்தாலும் செலவு பண்ணலை. நீ பண்ணதெல்லாம் கார்பரேட்டுக்கு செலவு பண்ண, அவங்களுடைய கடனை தள்ளுபடி பண்ணுற இருபத்தஞ்சு லட்சம் கோடி பத்து ஆண்டுகள் நீ தள்ளுபடி பண்ணியிருக்க. இந்த தமிழ்நாட்டுக்காக எவ்வளோ கொடுத்துருக்குற?
ரைட் ஆஃப் பண்ணிட்டாங்க.
ஆ அங்கே ரைட் ஆஃப், இங்கே தமிழ்நாட்டே ரைட் ஆஃப். அப்போ நீங்கள் வந்துட்டு தமிழ்நாட்டை ஏமாற்ற பார்க்குறீங்க. குஜராத்தையாவது பரவாயில்ல, நிதி கொடுத்து ஏமாத்துறீங்க. தமிழ்நாட்டு நிதியை கொடுக்காத வார்த்தையால் ஏமாத்துற பார்க்குறீங்க. என்ன செஞ்சிருக்கேன் எனது குடும்பமே அப்படின்னு இருக்கீங்களா? உனது குடும்பம் அந்த மாதிரி வந்துட்டு தூத்துக்குடியில் பட்டுதுன்னா கஷ்டம், நீங்கள் சும்மா இருப்பீங்களா? வயிறு எரியாத உன் பேச்சை கேட்டு நீங்கள் பிரதமரா பொறுப்புள்ளவரா?
இல்லை, உலகம் முழுக்க நான் ட்ராவல் பண்ணுறேன், ட்ராவல் பண்ணுற எல்லா நாடுகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியை தான் நான் முன்னின்று பெருமையாக பேசுகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காரு.
நீங்கள் தமிழ் பேசி நீங்கள் பேசி தமிழுக்கு என்ன விதமான பலன் கிடைச்சிருக்குது? என்ன கிடைச்சிருக்குது? தமிழ்நாடு நல்லா இருக்கணும், அதானே? தமிழ்நாடு நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் காவிரி மேலாண்மை வாரியம் அப்படின்றத வந்துட்டு வாரியத்தை தூக்கி ஆணையமாக போட்டு தண்ணீரை கிடைக்க விடாது பண்ணீங்களா? துரோகம் பண்ணீங்களா? நான் கூட சொன்னேனே ஒரு தொலைக்காட்சியிலலாம் கூட எல்லாம் வந்துச்சே, உண்மையாக பொய்யாது? வாரியத்தை ஏன் ஆணையமாக மாற்றினேன்? யார் சொல்லி மாற்றினேன்? தேவேகவுடா சொல்லி மாற்றினேன். ஏன் மாற்றினேன்? தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்கக்கூடாது. ஏன் தண்ணி கொடுக்கக்கூடாது? இங்கே நிலங்கள் காயணும். ஏன் நிலங்கள் காயணும்? நிலத்தை காய்ஞ்சா விவசாயம் பண்ண மாட்டான். விவசாயம் பண்ணாது போனான்னா அவன் தூக்கி எண்ணெய் நிறுவனங்களுக்கெல்லாம் தூக்கி அதை விற்றுட்டு போவான். அதுக்கு தானே பண்ணீங்க.
நீங்கள் கூட ஒரு புத்தகத்தில் குறிப்பிட்டீங்க.
ஆ கொடுத்துருக்குறேனே, ஹைட்ரோ கார்பன் அபாயன்ற புத்தகத்தில் விலாவரையாக எழுதியிருக்கிறேனே. அதனால் தமிழ்நாட்டை வந்துட்டு அப்படியே சும்மா அப்படியே இனிமையாக பேசி கழுத்தறுத்துடலாம்னு நினைக்காதீங்க. எங்களுக்கு தான் தெரியாது சோறு போட்டு கழுத்தறுக்கிறது அப்படின்ற பழமொழியெல்லாம் இங்கே உண்டு. அதனால் நீ புதுசாக அதை வந்துட்டு நீங்கள் செயலில் செய்து காட்ட வேணாம். அதனால தான் நாங்கள் போராடணும். ஆறுநூறு கிலோமீட்டர் மனித சங்கிலி ஒரு கார்பரேட்டுக்காக பதினஞ்சு தூத்துக்குடி இருக்கக்கூடிய சாதாரண மக்களை சுட்டு கொன்னு கார்பரேட்டுக்கு பக்கம் நிற்கக்கூடிய ஒரு கட்சி, அரசு, ஆட்சி. நீங்கள் நீங்கள் தமிழ்நாட்டை வந்து ஏமாற்ற பார்க்குறீங்க. சொல்லுங்க, நீங்கள் வந்துட்டு வேதாந்தா கிட்ட வந்துட்டு பணம் வாங்கிட்டு அரசியல் பண்ணுறவங்க. நாங்கள் வேதாந்தாவை வேணாம்னு சொல்லிட்டு விரட்டி அடிச்சோம் அவனுடைய ஸ்டெர்லைட்டை. நாங்கள் நீ நான் எப்படி நண்பன், நீ நான் எப்படி ஒரே குடும்பம்?
வேதாந்தாக்காக கடலில் வந்துட்டு எண்ணெயெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கான்ட்ராக்ட் விட்ற ஆள் நீங்கள், அதை எதிர்க்கிறவங்க நாங்கள். எப்படி நீ நானும் ஒரே குடும்பமாகும்? நியூட்ரினோ வானான்றவங்க நாங்கள், நியூட்ரினோவை திணிக்கிறவங்க நீங்கள். எப்படி நீங்களும் நானும் ஒரே குடும்பமாகும்? எட்டு வழிச்சாலையை என்னுடைய நிலத்தையும் காட்டையும் அழிக்காதுன்னு சொல்கிறவங்க நாங்கள். அப்படி தான் செய்வோம் அப்படி தான் செய்வோம்னு சொல்கிற நிர்மலா உங்களுடைய நிதி அமைச்சர். எப்படி நீங்களும் நானும் வந்துட்டு ஒரே குடும்பமாகும்? பேரிடர் ஆச்சு, உங்களை நான் காப்பாற்ற வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கேட்குற ஸ்டாலின் என் குடும்பமா? தரமாட்டாது பேரிடரே இல்லைன்னு சொல்லக்கூடிய நிர்மலா வந்துட்டு அமைச்சராக வச்சுட்டு இருக்கிற நீ என் குடும்பமா? எப்படி இது? அதனால் மோடிஜி காது குத்தாதீங்க ஜி. ஆல்ரெடி காது is well board, நீங்கள் புதுசாக வந்துட்டு போர் போடாதீங்க, புரியுதுங்களா? அதனால் சொல்ல வரேன், பொய் சொல்கிறத முதல்ல நிறுத்துங்க. நூற்றி அறுபது லட்சம் கோடி அப்படின்னு நம்ம சும்மா விட போகிறதில்ல, நாங்கள் போட்டு நாங்கள் கிழி கிழின்னு கிழிப்போம். ஏன்னா இந்தியாவிலேயே படித்தவங்க ரொம்ப இருக்கிற இடம், அதுவும் சிந்திக்கக்கூடிய படித்தவங்க ரொம்ப இருக்கிற இடம் தமிழ்நாடு. நீங்கள் வந்துட்டு இந்த இவிஎம் வச்சு திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஆட்சியில் நீடிக்கிறீங்க. அதை உடைக்கிறதுக்காகவும் தமிழ்நாடு புறப்பட்டுடுச்சு, நீங்கள் இந்தியாவே புறப்பட்டுடுச்சு. அதனால் உங்களுடைய கடைசி காலத்துக்கு நோக்கி நீங்கள் போங்க, நாங்கள் ஒரு புதிய எதிர்காலத்துக்காக நாங்கள் போகிறோம்.
திருச்சிக்கு வந்த modi ஏன் தூத்துக்குடி நெல்லைக்கு வந்து போகலை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து நேற்று வந்து கோபேக் modi அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகும்போது நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. இந்த விஷயத்த ஒரு மூத்த பத்திரிகையாளர் எப்படி கருதுறீங்க?
தூத்துக்குடி குஜராத்தில் இருக்குதா?
தமிழ்நாட்டில் தான் இருக்கு.
ஆ, அப்போ போக மாட்டார். அது குஜராத்தில் இருந்ததுன்னா நாங்கள் போவோம், தமிழ்நாட்டுக்கெல்லாம் போக மாட்டோம். தமிழனை நான் வந்துட்டு ஹைட்ரோ கார்பன் எடுத்து அழிக்கிறேன்றேன், ஸ்டெர்லைட்டை வச்சு அழிக்கிறேன்றேன், நீங்கள் மறுபடியும் போயிட்டு அழிய கூற போயிட்டு ஆறுதல் கூறுன்னு சொன்னால் ஒக்கேக்கு வந்து நான் ஆறுதல் பண்ணிட்டு போனேன். ஏதாவது அரையனா கொடுத்தானே? இல்லையே. கஜா புயலுக்கு பதினாலாயிரத்தி சொச்ச கோடி கேட்டார் எடப்பாடி பழனிசாமி, கொடுத்தோமா நாங்கள்? அப்போ அழியிறதை வேடிக்கை பார்க்குறது எங்களுடைய தொழில், தடுக்கிறது இல்லை, மீட்கிறது இல்லை. இதுதான் மோடியினுடைய ஸ்டாண்டு.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு வந்தமைக்கு மிக்க நன்றி சார்.